இப்போ நம்ம பார்க்க போகிறது வியாபாரம் இல்லை, தர்மம்னா என்ன? யாராவது சட்டம் வந்து மக்களுக்கு சாதகமாக இருக்குன்னு சொன்னால் நான் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன். ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்லாமல் இன்டைரக்டாக பண்ணுவாங்க. அப்போ அதிகார வர்க்கம் என்ன பண்ணுது? அவங்களுக்கு சாதகமாக சட்டங்களை எழுதுகிறார்கள். நீதினா என்ன புரியுங்க? நீதினா புரிஞ்சுக்கங்க. ஜட்ஜ் அவர் எடுக்கிற முடிவுக்கு பேர் தான் நீதி. அது சில நேரங்களில் சட்டப்படி இருக்கலாம், சில நேரங்களில் நியாயப்படி இருக்கலாம், சில நேரங்களில் வேறு ஏதாவது இருக்கலாம். இப்பொழுது நாம் தர்மம் அப்படின்னா என்னங்கிறத பார்க்க போறோம். இங்க பாருங்க, தெளிவா சொல்றேன். தர்மம் தெரிஞ்சாதான் இந்த ஊர்ல நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும். முதல்ல தர்மத்தை தெரிஞ்சுக்கோ ஜென்ரலா, அதுக்கப்புறம் தர்மத்தை வியாபாரத்தில் எப்படி நம்ம பயன்படுத்துறதுன்னு அப்புறம் பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது வியாபாரம் இல்லை, தர்மம்னா என்ன? தர்மம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா கவனிங்க. நியாயம் அப்படிங்கிறது வேற, நீதி அப்படிங்கிறது வேற. நியாயம் வேற, நீதி வேற, சட்டம் வேற, தர்மம் வேற. இது நாளுக்கும் எப்பொழுது உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதோ அப்பொழுதுதான் இந்த உலகத்தில் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும். சட்டம் வேற, நியாயம் வேற, நீதி வேற, தர்மம் வேற. சட்டம்னா என்ன? சட்டம்னா என்னன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. சட்டம்னா என்னன்னா அதிகார வர்க்கத்தில் இருக்கும் நபர்கள் அவர்களுக்கு சாதகமாக உருவாக்கப்பட்டதுதான் சட்டம். யாராவது சட்டம் வந்து மக்களுக்கு சாதகமா இருக்குன்னு சொன்னா நான் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன். மீண்டும் சொல்கிறேன், சட்டம்ங்கிறது ஒரு ராஜா. ஒரு ராஜான்னா யாரு? அந்த ஊர்ல அவர்தான் ராஜா, மினிஸ்டர், இல்லை நிறைய முதலாளிகள், ஆக மொத்தங்க அதி அதான் அதிகார வர்க்கன்ட்ட. அதிகாரத்தில் இருக்கிறவங்க. இப்போ நான் ஒருத்தர் வந்து அதிகாரத்தில் இருக்காருங்க, அவர் ஒரு நாட்டில் இருக்கிற எல்லா கார் மெக்கானிக் ஷாப்பும் ஆத்தரைஸ்டு டீலர் எடுத்துட்டாரு. அவர் என்ன பண்றாரு, ஒரு மினிஸ்டர்கிட்ட போய், சார் இந்த நாட்டில் எல்லா காருடைய ஆத்தரைஸ்டு சர்வீஸ் நான் தான் டீலர் எடுத்திருக்கேன், எனக்கு ஒரு சின்ன சட்டம் போடுங்க.
இன்ஜினியரிங் மெக்கானிக் படிக்காத யாருமே ஒர்க் ஷாப் வச்சிடக்கூடாதுன்னு சட்டம் போடுங்கன்றுவாங்க. உடனே என்னாகும்? டைரக்டாக சொல்ல மாட்டாங்கங்க, எல்லாம் இன்டைரக்ட். தருமபுரி அருகே ஒரு காரும் இன்னொரு காரும் மோதி ஐந்து பேர் சம்பவ இடத்தில் இறந்தார்கள். இதற்கு காரணம் அந்த காரை போன ஆறு மாதத்திற்கு முன்பு இந்த மெக்கானிக் கிட்ட தான் பிரேக் மாற்றிருக்காங்க. பாருங்க, ஆத்தரைஸ் சர்வீஸ் கொடுக்காதனால உயிர் போச்சு. இப்படி தொடர்ந்து நியூஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கொடுத்துட்டு ஒரு காலகட்டத்தில் அப்படியே பொங்கி எழுந்து ஒரு மினிஸ்டர் வந்து அதனாலதான் சொல்றதுங்க, இனிமேல் ஒர்க் ஷாப்ல மூடணுங்கன்னு மூடிட்டு போயிடுவார். இது உலகத்தில் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்லாம இன்டைரக்டா பண்ணுவாங்க. அப்ப அதிகார வர்க்கம் என்ன பண்ணுது, அவங்களுக்கு சாதகமா சட்டங்களை எழுதுகிறார்கள். இப்ப சட்டம்னா புரிஞ்சுதுங்களா? அடுத்தது நியாயம்னா என்ன? உண்மை, நியாயம். நீதினா என்ன புரியுங்க? நீதினா புரிஞ்சுக்கங்க, ஜட்ஜ், நீதிபதி எடுக்கிற முடிவுக்கு பேர் தாங்க நீதி. ஒரு அம்மா ஒரு அம்மா தன் பொண்ணை பலாத்காரம் பண்ண வந்த ஒருத்தனை கத்தி எடுத்து குத்திட்டா செத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். நீதிபதி சொல்றாரு, ஏமா சட்டப்படி உனக்கெல்லாம் சிறை தண்டனை தான் கொடுக்கணும், புரிஞ்சுக்கங்க, சட்டப்படி உனக்கு தண்டனை கொடுக்கணும், பாவம் போனா போகுதுன்னு விடுதலை செய்யறேன்னா இதுக்கு பேர் நீதி. புரிஞ்சுக்கங்க, சட்டம்ங்கிறது வேற, நியாயங்கிறது வேற, நீதிங்கிறது வேற. நீதி என்பது அந்த நீதி அரசர்னு சொல்றாரு இல்லைங்களா, ஜட்ஜ், அவர் எடுக்கிற முடிவுக்கு பேர் தான் நீதி. அது சில நேரங்களில் சட்டப்படி இருக்கலாம், சில நேரங்களில் நியாயப்படி இருக்கலாம், சில நேரங்களில் வேறு ஏதாவது இருக்கலாம். ஆக மொத்தம் அவர் எடுக்கிற முடிவு. தர்மம்னா என்ன பாருங்க, இன்னும் தர்மத்துக்கு வரவே இல்லை. சட்டம், நீதி, நியாயம், இது மூணு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. தர்மம் மட்டும்தான் புரியாத ஒரு புரித புதிராகவே எப்பவுமே இருக்கும். இதை புரிய வச்சுட்டு தான் நாம் வியாபாரத்துக்குள்ளேயே போக போறோங்க. சரி, தர்மம்னா என்னன்னு பார்க்கலாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க. இப்போ ரவி அப்படிங்கிறவர் பிரகாஷ் அப்படிங்கிறவர்கிட்ட யாருக்குமே தெரியாம ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்து வச்சிருக்காரு. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். சிசிடிவி கேமரா ரெக்கார்டு இல்லை, பேங்க் டிரான்சாக்ஷன் இல்லை, அக்ரிமெண்ட் இல்லை. தனிப்பட்ட முறையில் யாருக்கும் தெரியாம, பொண்டாட்டி குழந்தைகளுக்கே தெரியாம ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து வச்சிருக்காரு. வச்சிரு ரவி இறந்துட்டார்.
உடனே ரவியுடைய பசங்க ரெண்டு பேர்த்துக்கு சந்தேகம், அப்பா வந்து பிரகாஷ் கிட்ட பணம் கொடுத்துருப்பாருன்னு சொல்லிட்டு போய் கேட்குறாங்க. அப்போ பிரகாஷ் இருந்துட்டு, சாரி உங்கள் அப்பா கிட்ட பணமே கொடுக்கலன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இது கோர்ட்டுக்கு வருது. அப்போது எல்லாம் விசாரித்து பார்த்துட்டு ஜட்ஜு சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, சட்டப்படி உங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லைங்கிறதுனால பிரகாஷை விடுவிக்கிறேன். சட்டப்படி விடுவிச்சாச்சு. ஆனால் இங்கே பாருங்க, நியாயப்படி அவர் கொடுக்கணுமா இல்லையா? புரிஞ்ச நியாயம்னா என்னன்னு? நியாயப்படி அஞ்சு லட்சம் திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? இது நியாயம். சட்டப்படி கொடுக்க வேண்டாம். நீதிங்கிறது அந்த ஜட்ஜ் எடுக்கிற முடிவு. இப்போ மூணுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருச்சுங்களா? இப்போ தர்மத்துக்கு வருவோம். நல்லா கவனிங்க. தர்மம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு பசங்க சொன்ன இல்லைங்களா, ரவியோட ரெண்டு பசங்க, அதில் ஒருத்தர் குடிகாரர், எவ்வளோ பணம் கொடுத்தாலும் குடிச்சிருவார், சீட்டு விளையாண்டுருவார், பொண்டாட்டி குழந்தைக்கெல்லாம் கொடுக்க மாட்டார். ஒருத்தர் ரொம்ப நல்லவர். அப்போ அந்த பிரகாஷ் என்ன பண்ணுறாரு, கோர்ட்டில் போய் இல்லை நிரூபிச்சுட்டு வந்துட்டு அந்த ரெண்டு பசங்களில் நல்ல பையனை கூப்பிடுறாரு. தம்பி ரகசியமாவா, யாருக்கு வெளியே சொல்லிடாத, உங்கள் அப்பா எனக்கு அஞ்சு லட்சம் கொடுத்தாரு, வெளியே சொல்லிடாத. நான் ஏன் சொல்லலைன்னா, இப்போ ரெண்டரை லட்சம் ரெண்டரை லட்சம் பிரிக்கும் பொழுது அவன் வாங்கி செலவு பண்ணிடுவான், குடிச்சு அழிச்சிருவான், அதனால நான் உங்களுக்கு மட்டும் ரகசியமாக சொல்கிறேன், இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் நீ வச்சுக்கோ, அந்த குடிகாரனுடைய மனைவியை கூட்டிகிட்டு வா, ரகசியமாக கொடுத்துருவோம், அது வெளியவே தெரியக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதற்கு பெயர் தான் தர்மம். இது சட்டப்படியும் வராது, நியாயப்படியும் வராது, நீதிப்படி வராத ஒரு செயல் நீங்கள் செஞ்சீங்கன்னா தர்மம். இப்போ கொஞ்சமாக புரிஞ்சிருக்கும். இன்னும் நான் உதாரணமாக சொல்கிறேங்க, மீண்டும் சொல்கிறேன், தர்மத்தை புரிஞ்சாதான் இந்த வகுப்பே உங்களுக்கு புரியும். இன்னும் இன்னும் சில உதாரணங்கள் சொல்கிறேங்க. அதாவது தர்மம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சட்டப்படி சட்டப்படி ரோட்டில் போகும்பொழுது சிக்னல் போடுறாங்க, ரெட் சிக்னல் கிரீன் சிக்னல் போடுறாங்க இல்லைங்களா? சட்டப்படி நம்ம நின்றுட்டு போகணும், ஓகேங்களா? உடனே அங்கே போயிட்டு நான் சட்டத்தை மதிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அந்த சட்டம் நல்ல சட்டம். தர்மம்னா என்னன்னா, தேவைப்பட்டால் சட்டத்தை மீறி நாம் ஒரு செயல் செய்யலாம் என்று புரிந்து கொள்வதே தர்மம். நான் தர்மப்படி வாழ்றேங்க, அரசாங்கம் போடுற எல்லா சட்டத்தையும் நான் மதிக்க மாட்டேன். நல்லா கவனிங்க, எல்லாத்தையும் தான் மதிக்க மாட்டேன், அதாவது எல்லாத்தையும் மதிக்க மாட்டேன். அந்த சட்டம் நியாயமாக இருந்தால் நான் மதிப்பேங்க, அந்த சட்டம் அநியாயமாக இருந்தால் நான் மதிக்க மாட்டேங்க. ஏன்னா தர்மத்தைப்படி நான் வாழ்றேன். புரிஞ்சது தர்மம்னா என்னென்ன? தர்மத்துப்படி வாழும் ஒரு நபர் அரசாங்கம் போட்ட சட்டத்தில் ஒருவேளை தவறான சட்டம் இருந்தால் அதை மதிக்க மாட்டார், அதை மீறுவார். அதை மீறுவதற்காக அவர் கவலைப்பட மாட்டார், கில்ட்டியாக ஃபீல் செய்ய மாட்டார்.
இந்த நல்லவங்க சொல்றவங்கள என்ன பண்றீங்க தெரியுங்களா? சட்டத்தை மீறினாவே குத்தம் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க, தப்புங்கிறங்க. இப்ப தர்மப்படி வாழும் ஒரு நபர் நீதியை மீறுவாருங்க. ஜட்ஜ் நீங்க சொன்னதுக்காக தப்பு அப்படின்னு கேட்டா நீங்க தர்மம். சில இடங்களில் நியாயத்தின்படி நடக்க மாட்டார். திருட பின்னால ஓடிட்டு இருக்கான், நீங்க ரொம்ப நல்ல துப்பாக்கி வச்சிருக்கீங்க, நான் முதுகில் சுடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் திரும்பி சுற்று போயிடுவான். முதுகில் சுடுறது தப்பு இல்லைங்க. யார? கொலகாரனை. அவன் திருமணம் ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சு சுடுறான். அவனுக்கு என்னங்க நீங்க இப்போ நியாயம் தர்மம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது? புரிஞ்சுங்களா? இந்த இடத்தில் நீங்கள் நியாயம் பார்க்க வேண்டாம், தர்மத்தின்படி கொள்ளலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான் தர்மம். அப்ப தர்மத்தின்படி வாழும் நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சில இடங்களில் சட்டத்தை மதிப்பார்கள், சில இடத்தில் மதிக்க மாட்டார்கள். சில இடங்களில் நியாயமாக நடந்து கொள்வார்கள், சில இடங்களில் நியாயமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். சில இடங்களில் நீதியை மதிப்பார்கள், நீதியை மிதிப்பார்கள். அவங்க கூட இருந்தா உங்களுக்கு குழப்பமா இருக்குங்க. தர்மத்தின்படி வாழும் நபரை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கும். அன்னைக்கு இப்படி சொன்னீங்க, இன்னைக்கு இப்படி சொல்றீங்க, அன்னைக்கு அப்படி பண்ணீங்க, இப்படி பண்ணீங்கன்னா தர்மத்தின்படி வாழ்றாங்கன்னு அர்த்தம். கிருஷ்ணர் அர்ஜுனர் பேசுறதுக்கு பேர் தான் பகவத்கீதை. அர்ஜுனன் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாரு, கிருஷ்ணர் பதில் சொல்லிட்டே இருப்பாரு. அந்த அந்த கான்வர்சேஷன், அந்த உரையாடலுக்கு பேர் தான் பகவத்கீதான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவர் என்ன தெரியுமா கேட்பாரு கிருஷ்ணனை பார்த்து, இது ஏன் அப்படி, அதை கேட்டுக்கிட்டே இருப்பாருங்க. இவர் பதில் சொல்லிட்டே இருப்பாருங்க. இவருக்கு புரிகிற இடத்துக்கு பேரு கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு தர்மத்தை கற்றுக் கொடுத்த அந்த கான்வர்சேஷனுக்கு பேரு தான் பகவத்கீதை. நீ ஏன் அப்படி பண்ண, அங்க அதான் நியாயம், அப்ப இங்கே இப்படி பண்ண, இதுதான் தர்மம். திரும்ப திரும்ப மாத்தி மாத்தி குழப்புற மாதிரி இருக்குங்க. ஒரு ஸ்டேஜில் புரிஞ்ச உடனே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சுக்கும். ஒரு இடத்துல நான் உண்மை பேசுவேங்க, ஒரு இடத்துல பொய் பேசுவேங்க. உடனே இவர் என்ன இப்படி நினைக்காதீங்க, அந்த இடத்துல பொய் பேசுறது தர்மம்ங்கிறாங்க. எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன்னா, ரொம்ப நல்லவங்களுக்கெல்லாம் ஏன் எல்லா பிரச்சனையும் வருதுன்னா, நீங்க எல்லா இடத்துலையுமே நல்லவனா இருக்கிறதே ஒரு பிரச்சனைங்கிறாங்க. நல்லவங்க கிட்ட மட்டும் நல்லவங்களா இருந்தா போதும், கெட்டவங்க கிட்ட நல்லவனா இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு புரிஞ்சுக்கணுங்கிறாங்க.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.